அனைவருக்கும் வணக்கம். இன்னிசை வேந்தர்கள் நிகழ்ச்சியின் 52வது மற்றும் இறுதி பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் இசையமைப்பாளர்கள் சங்கர் கணேஷ் அவர்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவளித்து வரும் நல்ல உள்ளங்களுக்கு இந்த நேரத்தில் மீண்டும் ஒரு முறை என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சங்கர் கணேஷ் பல படங்களுக்கு இசையமைத்திருந்தாலும் அவருடைய பல பாடல்கள் ரேடியோக்களில் அன்னாலும் சரி இன்னாலும் சரி ஒளிபரப்பானதில்லை. அதே போல் இணையதளத்திலையும் பல பாடல்கள் இல்லைங்கிறது ஒரு வருத்தமான விஷயம்தான். இதற்கான காரணம் மட்டும் என்னன்னு தெரியல. 10/5/1991 அன்று வெளியான திரைப்படம் நல்லதை நாடு கேட்கும். மக்கள் திலகம் எம்ஜிஆர், பத்மபிரியா நடித்த திரைப்படம் இது. ஆக்சுவலாக மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் முதல்வராவதற்கு முன்னால் ஒரு சில காட்சிகள் மட்டுமே நடித்திருந்த திரைப்படம் இது. அவர் இறந்த பின் ஜேபிஆர் அவர்கள் அந்த ஒரு சில காட்சிகளை எடுத்து இவர் ஹீரோவாக நடித்து நல்லதை நாடு கேட்கும் என்ற பேரில் அந்த படத்தை வெளியிட்டார். இந்த படத்துக்கு இசையமைக்கும் வாய்ப்பு சங்கர் கணேஷ் அவர்களுக்கு கிடைத்தது.
தமிழ் தேரிலே தலைவர் வருகிறார், அவர் ஏழைகள் அருகில் இருக்கிறார்.
கவிஞர் வாலி அவர்கள் இந்த பாடலை எழுதியிருப்பார்.
விலையை ஒரு நிலையாக்கி ஆண்டதே தலைவர் வருகிறார். அவர்
மக்கள் திலகம் எம்ஜிஆரின் புகழ் பாடும் இந்த பாடலை மனோ அவர்கள் பாடியிருப்பார்.
மரகத வீணை இசைக்கிறதே, மனமே பண்பாடுதே.
நல்லதை நாடு கேட்கும் படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடல் நல்லதை நாடு கேட்கும், அதையும் நல்லவங்க சொன்னா கேட்கும்.
நாடு கேட்கும், அதையும் நல்லவங்க
இந்த காட்சியில் தோன்றுபவர் ஜேபிஆர், பாடலை எழுதியவர் கவிஞர் வாலி.
சொன்னாரு நம்முடைய தலைவர், சொன்னது போல்
எஸ்பிபி இந்த பாடலை பாடியிருப்பார்.
நல்லத நாடு கேட்கும், அதையும்
14/2/1992 வெளியான திரைப்படம் மூன்றாம் படி. ராகுல் லதா நடித்த இந்த படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடல் வானத்தில நிலா காயுது.
வானத்துல நிலா காயுது.
இந்த படத்தின் டைரக்டர் கார்வண்ணன்.
ஆடும் பலா இங்கே காயுது.
இந்த பாடலை கவிஞர் வைரமுத்து எழுதியிருப்பார்.
பிரேக்கு போட்டு கொஞ்சம் ஆடி.
இந்த பாடலை பாடியவர் ரஞ்சனி.
வானத்துல நிலா காயுது.
இந்த பாடலின் ஹைலைட்டு இந்த பாடலை பாடியவர் கங்கை அமரன்.
ஆமா, வானத்துல நிலா காயுது,
சங்கர் கணேஷ் இசையில் தாளம் போட வைக்கும் ஒரு பாடல்.
ஆடும் பலா இங்கே காயுது.
இந்த பாடலுக்கு வீடியோ பிரதி இல்லை.
போட்டு
கொஞ்சம் ஆடி.
மூன்றாம் படி படத்திற்கு சங்கர் கணேஷ் மிகவும் வித்தியாசமாக இசையமைத்தனர். அந்த ஸ்டைலே தனியா இருந்தது.
கண்ணு ரெண்டும் தந்தி அடிக்குது தந்தி அடிக்குது, உன்னை வர சொல்லி முந்தி விரிக்குது. 10 மணிக்கு ஒரு பந்தி நடக்குது.
இந்த பாடலை எழுதியவர் கவிஞர் வைரமுத்து.
இங்கே என் விழி துடிக்குது, அங்கே உன் விரல் துடிக்குது, இங்கே என் உடை வழுக்குது.
சித்ரா பாடிய பாடல் இது.
கண்ணு ரெண்டும் தந்தி அடிக்குது தந்தி அடிக்குது, உன்னை வர சொல்லி முந்தி விரிக்குது. 10 மணிக்கு ஒரு பந்தி நடக்குது.
சங்கர் கணேஷ் இருவரும் இணைந்து இசையமைத்த கடைசி திரைப்படம் சிவசங்கரி. நிழல்கள் ரவி, யமுனா நடித்த இந்த படத்தின் டைரக்டர் ராமநாராயணன். இந்த படத்தின் பாடல்களோ படமோ இணையதளத்தில் இல்லை. அதனால இந்த படத்துல என்னென்ன பாட்டு இருக்கு அப்படிங்கிறது கூட யாருக்குமே தெரியாது. 25/10/1992 அன்று வெளியான திரைப்படம் சத்தியம் அது நிச்சயம். சிவகுமார், சுமித்ரா நடித்த திரைப்படம் இது. இந்த படம் வந்து சங்கர் கணேஷ் அவர்கள் இணைந்திருந்த போது இசையமைத்த திரைப்படம். அவர்கள் பிரிந்த பின்புதான் படமே ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடல் நாட்டை பாரு ஐயா, இங்கே நடக்கிறதெல்லாம் மெய்யா. இந்த பாடலை எழுதியவர் கங்கை அமரன். இந்த பாடலை பாடிக்கொண்டிருப்பதும் கங்கை அமரன். சங்கர் கணேஷ் இசையில் கங்கை அமரன் பாடல் எழுதி அதை அவரே சொந்த குரலில் பாடுவது அபூர்வமாக நடக்கும் ஒன்று. சங்கர் கணேஷ் இசையில் இது ஒரு ஹிட் சாங். 25/12/1992 அன்று வெளியான திரைப்படம் தேவர் வீட்டு பொண்ணு. விஜயகுமார், பேபி ஷாம்லி நடித்த இந்த படத்தின் டைரக்டர் ராமநாராயணன். இதில் இடம்பெற்ற ஒரு பாடல் தேவரையா தேவரையா.
தேவரையா தேவரையா எங்க தெய்வம் தேவரையா,
பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் புகழ்பாடும் இந்த பாடல் எழுதியவர் கவிஞர் வாலி.
பசும் பொன் பெத்தெடுத்த தங்கமையா, பயமே
டைரக்டர் ராமநாராயணன் தொடர்ந்து சங்கர் கணேஷ்க்கு வாய்ப்பளித்து வந்தார்.
தேவரையா தேவரையா எங்க தெய்வம் தேவரையா. பசும் பொன்.
16/4/1982 சென்சார் செய்யப்பட்டு 13 வருடங்கள் கழித்து 14/3/1995 வெளியான திரைப்படம் தர்மங்கள் சிரிக்கட்டும். ரவிச்சந்திரன், எம்.ஆர். ராதா நடித்த திரைப்படம் இது. இதில் CS Jayaraman அவர்களை பாட வைத்திருப்பார்கள் சங்கர் கணேஷ். போடா உலகத்தை தெரிஞ்சுக்க, புத்தி இருந்தா புரிஞ்சுக்க.
போடா உலகத்தை தெரிஞ்சிக்க, நல்ல புத்தி இருந்தா புரிஞ்சிக்க.
ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு CS Jayaraman மீண்டும் பாடியிருப்பார்.
மாடா உழைக்கிறவன் மண்ணோடு கவுரான், மக்களை ஏக்கிறவன் கொடி கட்டி
சங்கர் கணேஷ் இசையில் இது ஒரு ஹிட் சாங்.
போடா உலகத்தை தெரிஞ்சிக்க, புத்தி இருந்தா புரிஞ்சுக்க.
சிவசங்கரி படத்தில் சங்கர் கணேஷ் பிரிந்த பின்பு 1994ஆம் ஆண்டு கணேஷ் மட்டும் வாங்க பார்ட்னர் வாங்க என்ற படத்திற்கு இசையமைத்தார். இதில் இடம்பெற்ற ஒரு டைட்டில் சாங்.
வாங்க பார்ட்னர் வாங்க, நீங்க வந்த நேரம் ரொம்ப நல்ல நேரம்.
கவிஞர் வாலி இந்த பாடலை எழுதியிருப்பார்.
நல்ல செய்தி தானே சொல்ல போற நானே, கேட்டுக்கத்தான் நீங்க.
திரு கணேஷ் அவர்கள் சொந்த குரலில் பாடிய பாடல் இது.
வாங்க பார்ட்னர் வாங்க, கையை வச்சதெல்லாம் இங்கு பொங்கும் பாருங்க.
இருகோடுகள் படத்தில் இடம்பெற்ற புன்னகை மன்னன் பூவிழி கண்ணன் பாடலை ஒரு காமெடி பாடலாக மாற்றியிருப்பார்கள் வாங்க பார்ட்னர் வாங்க படத்தில்.
புன்னகை மன்னன் போண்டா கண்ணன் பொய் சொல்லுறாண்டி. புன்னகை
கோவை சரளா, சில்க் ஸ்மிதா இருவரும் பாடும் பாடல் இது.
தாய் பால் கொடுத்த தங்க குழந்தை இவன் பிள்ளை தாண்டி.
பாடல் காட்சி மிக கலகலப்பாக இருக்கும்.
புன்னகை மன்னன் கூமுட்டை கண்ணன் பெரிய கில்லாடி.
நகைச்சுவைக்கு முக்கியத்துவம் கொடுத்து கவிஞர் வாலி அவர்கள் இந்த பாடலை எழுதியிருப்பார்.
வீட்டுக்கு வந்தான் வாரிசை தந்தான் இவன் ஒரு கேடி.
திரு கணேஷ் இசையில் ஒரு கலகலப்பான பாடல்.
புன்னகை மன்னன் போண்டா கண்ணன் பொய் சொல்லுறாண்டி. நான் தாய்ப்பால்.
சங்கர் கணேஷ் இருவரும் பிரிந்த பின்பு வாங்க பார்ட்னர் வாங்க படத்தில் மட்டும்தான் இசை இன்னிசை வேந்தர் டாக்டர் கணேஷ்னு போட்டுட்டு பிராக்கெட்ல சங்கர் கணேஷ்னு போடுவார். அதற்கு பிறகு வந்து எல்லா படத்துலையுமே வந்து இசை சங்கர் கணேஷ்னு தான் போட ஆரம்பிச்சார். இவங்க ரெண்டு பேரும் பிரிந்த பிறகு வந்து சங்கர் ஒரு 3 கன்னட படங்களுக்கு இசையமைத்தார். கணேஷ் 3 அல்லது 4 தமிழ் படங்களுக்கு இசையமைத்தார். மனதோடு மனோ நிகழ்ச்சியில மனோ அவர்கள் கணேஷ் கிட்ட ஒரு கேள்வி கேட்பார். இது வரைக்கும் நீங்கள் இசையமைத்த படங்களோட எண்ணிக்கை எவ்வளவு அப்படிம்பாரு. அதற்கு திரு கணேஷ் அவர்கள் சொன்ன பதில் 1553 அப்படின்னு.
ஃபிலிம்ஸை 1000
1553 சம்திங்
எழுதி வச்சிருக்காங்க. அதான்.
ரீல் விடக்கூடாது.
என்னால் முடிஞ்ச அளவுக்கு சங்கர் கணேஷ் அவர்கள் இசையமைத்த படங்களோட பட்டியலை வந்து தொகுத்தேன். அதன்படி பார்த்தீங்கன்னா தமிழில் 390, கன்னடம் 46, மலையாளம் 30, தெலுங்கு 5, மொத்தம் 471 வருது. என்னால் முழு பட்டியலையும் தயாரிக்க முடியல.